Hello friends, welcome to my channel. நாம் இந்த வீடியோவில் Ooty உழவர் சந்தையில் பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி விற்பனையான காய்கறி விலை நிலவரம் பற்றி பார்க்க போகிறோம். கத்தரிக்காய் 1 கிலோ 30 ரூபாய், வெண்டைக்காய் 38 ரூபாய், நாட்டு தக்காளி 26 ரூபாய், ஆப்பிள் தக்காளி 35 ரூபாய், அவரைக்காய் 50 ரூபாய், புடலங்காய் 35 ரூபாய், பீர்க்கங்காய் 55 ரூபாய், சுரைக்காய் 20 ரூபாய், பாகற்காய் 38 ரூபாய், கொத்தவரை 32 ரூபாய், பூசணிக்காய் 18 ரூபாய், அரசாணிக்காய் 20 ரூபாய், பச்சை மிளகாய் 40 ரூபாய், சின்ன வெங்காயம் 62 ரூபாய், பெரிய வெங்காயம் 42 ரூபாய், கட்டைப்பயிறு 40 ரூபாய், முருங்கைக்காய் 90 ரூபாய், தேங்காய் 70 ரூபாய், மாங்காய் 120 ரூபாய், வாழைக்காய் 40 ரூபாய், சேனைக்கிழங்கு 55 ரூபாய், கருணைக்கிழங்கு 50 ரூபாய், சேப்பங்கிழங்கு 55 ரூபாய், மரவள்ளி கிழங்கு 35 ரூபாய், சர்க்கரை வள்ளி கிழங்கு 45 ரூபாய், உருளைக்கிழங்கு 50 ரூபாய், முரக்காய் 20 ரூபாய், முள்ளங்கி 35 ரூபாய், கேரட் 40 ரூபாய், பீட்ரூட் 35 ரூபாய், புஷ் பீன்ஸ் 35 ரூபாய், முட்டைக்கோஸ் 30 ரூபாய், குடைமிளகாய் 70 ரூபாய், பச்சை மிளகாய் 45 ரூபாய், ப்ரக்கோலி 80 ரூபாய், காளான் 40 ரூபாய், கருவேப்பிலை 80 ரூபாய், கொத்தமல்லி 70 ரூபாய், புதினா 50 ரூபாய், அகத்திக்கீரை 60 ரூபாய், தண்டுக்கீரை 60 ரூபாய், சுக்கிட்டி வெந்தயம் 60 ரூபாய், அரைக்கீரை 60 ரூபாய், சிறுகீரை 60 ரூபாய், பாலக்கீரை 60 ரூபாய், பருப்புக்கீரை 60 ரூபாய், முருங்கைக்கீரை 60 ரூபாய், வல்லாரைக்கீரை 60 ரூபாய், கோவக்காய் 30 ரூபாய், வாழைத்தண்டு 10 ரூபாய், வாழைப்பூ 10 ரூபாய், நெல்லிக்காய் 70 ரூபாய், வெள்ளரிக்காய் 40 ரூபாய். இதே போல் நம்மளோட சேனலில் டெய்லி Ooty உழவர் சந்தையில் விற்பனையாகிற காய்கறி விலை நிலவரம் பற்றி வீடியோஸ் அப்டேட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிடுங்க. வணக்கம்.